காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடியே இந்த காணொலியை தயவு செஞ்சு ஷேர் பண்ணிருங்க. இதுதான் இந்த கோவிலுக்கு, இந்த சாமிக்கு நீங்க செய்யற ஒரு சிவத்தொண்டு. ராமநாதபுரம் மாவட்டம், நம்ம திருவாடனை வட்டம், மாஞ்சூர் அப்படின்ற கிராமத்துல இருக்கிறேங்க. இங்க பாத்தீங்கன்னா ஒரு அழகான கருவறை. ஒரு காலத்துல பாண்டியர்களோட காலத்துல அழகான கருவறையா இருந்த ஒரு இடம் இன்னைக்கு சிதிலமடைந்து, மேற்கூரை இல்லாதனால அன்பர் பெருமக்கள் உதவியோட மேற்கூரை போட்டு அதுக்கு கீழே சாமி எவ்வளவு அழகா, எவ்வளவு பெரிய திருமேனி பாருங்க. எவ்வளவு பெரிய ஒரு திருமேனி. இன்னைக்கு ஒரு காலத்துல கருவறையில எப்படி அலங்கரிச்சிருப்பாரு, இன்னைக்கு அவருடைய நிலைமை பாருங்க. இதற்கு எதிர இருக்கிற நந்தியம்பெருமான் எத்தனை பிரதோஷத்தை பார்த்திருப்பாரு, இன்னைக்கு அவருடைய நிலைமையை பாருங்க எந்த அளவு இருக்குன்னு. இது வந்து ஐயாவுடைய கருவறை. இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த கருவறை உள்ள போகக்கூடிய இந்த நுழைவாயில் பகுதி. இதுக்கு அப்படியே வெளிப்பக்கத்துல தெற்கு நோக்கி அம்மனுடைய கருவறை. இது வந்து அம்மனோட கருவறை. ஆனா இந்த கருவறையில இன்னைக்கு அம்மன் வந்து இல்லை, சாமி இல்லாம இன்னைக்கு வெறும் சும்மா தாங்க இந்த கருவறை இருக்குதுங்க. ரொம்பவும் அழகான ஒரு கோவிலா ஒரு காலத்துல இருந்திருக்கு. கோவிலோடைய கற்கள்லாம் பாருங்க எந்த அளவுக்கு சிதறி கிடக்குதுன்னு. இதுதான் இப்ப இந்த கோவிலுடைய தற்போதைய நிலை. அதனால முடிந்த அளவு காணொலியை பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. இந்த கோவிலுக்கு வந்து உதவி தேவைப்படுது. ஊர் மக்கள் எல்லாரும் ஒத்துழைப்போட இருக்காங்க. வாய்ப்பு இருக்கக்கூடிய அன்பர் பெருமக்கள் இந்த கோவிலுக்கு வந்து நீங்க கோவிலே கட்டி தரலாங்க. ஏதோ ஒரு செல்வந்தர் பார்வையில இல்ல சிவன் கோவில் நான் கட்டி தரணும்னு யாருக்காவது ஒரு ஆசை இருந்ததா நீங்க வந்து நிச்சயம் நீங்க கட்டி தரலாம். ஸ்கிரீன்ல தர நம்பருக்கு தொடர்பு கொண்டு என்ன மாதிரி அப்படின்ற விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.